அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, KNERRATHON அதோட பார்ட்டிசிபெண்ட்ஸ், டாக்டர்ஸ் அவங்க வந்து அவங்களுடைய clinical experience with knerr repertory சொல்கிறத தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து மூணாவது கேஸு. அதில் வந்து ஒரு ஃபீமேல் பேஷண்ட்டு, அவங்களுக்கு வந்து பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ் செவரல் இயர்ஸாக இருக்குது. ஒரு 2 to 3 இயர்ஸாக வந்து அலோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ 5 மந்த்ஸாக வந்து அவங்களுக்கு பீரியட்ஸ் வரல, அமினோரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சார்கிட்ட வந்திருக்காங்க. அப்போது அவங்க சொன்னது வந்து அந்த அமினோரியா வந்ததுக்கப்புறம் வேறு என்ன அசோசியேட்டட் சிம்டம் இருக்குதுன்னு கேட்கும்போது அவங்களுக்கு வந்து பிரெஸ்ட்டில் வந்து பெயின் ஆன் அண்ட் ஆஃப் அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போகுது. இது எல்லாமே வந்து அந்த அமினோரியா வந்ததுக்கப்புறம் தான் இருக்குது அப்படின்னு. அப்போது knerr Repertoryயில் வந்து நம்ம டைரெக்டாக அந்த என்ன பெத்தாலஜியோ, பிசிஓ சிஸ்ட், ஓவரி சிஸ்ட் இல்லை அமினோரியா அந்த மாதிரி போகாமல் பேஷண்ட்டோடைய சிம்டம் அப்போதைக்கு என்ன இருக்குது அப்படின்றத தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்னு சார் சொல்லியிருப்பார். So mammae pain with amenorrhoea in, அதில் வந்து ஜிங்கம் மெட்டாலிக்கம் சிங்கிள் ரெமடி. அந்த ரெமடியை வந்து ஜிங்க் மெட்டாலிக்கம் வந்து 30 பவரில் வந்து 6 டோசஸ், ஒரு நாளைக்கு 2 டோஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போது ஒரு மெடிசன் சாப்பிட்டு 7 டேஸில் வந்து அந்த மென்சஸ் வந்துருச்சு. வந்துட்டு ஒரு 7 டேஸ் ஃபுல்லாகவே இருந்து அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகியிருக்காங்க அவங்களோட பிசிஓஸ் அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே இருந்து. யூஸ்வலாக வந்து இப்போ சப்ரஸ் ஆகியிருக்க டிஸ்சார்ஜ் இன் எனி ஃபார்ம், எந்த விதமான டிஸ்சார்ஜாக இருந்தாலும் சப்ரஸ் ஆகியிருக்கு, மெடிசன் கொடுத்ததுக்கப்புறம் வெளியில் வருது அப்படிங்கிறது ஒரு நல்ல சைனாக சொல்லுவோம் ஹோமியோபதியில். அதற்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.